Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பல்லிகள் உங்கள் வீட்டில் இருக்கின்றதா? சத்தம் போடவில்லையா? இதோ உங்களுக்கான பதிவு. இது Part 2. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம சேனல்ல ஏற்கனவே பார்ட் 1 போட்டோம் பாத்தீங்களா, அதுல உள்ள கமெண்ட்ஸ் தான். அதுல பாதி பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப நன்றி, இது பயனுள்ளதா இருக்கு, இதெல்லாம் நாங்க செஞ்சு பல்லி வந்து வீட்டுல சத்தமிட ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு சிலர் வந்து எங்க வீட்டுல பல்லி இருக்கு, இன்னும் சத்தமிடவில்லை அப்படிங்கிற கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்காகவே இந்த பார்ட் 2 வீடியோ. கண்டிப்பா இதுல உள்ள முறைகளை நீங்க பின்பற்றி பாருங்க, உங்க வீட்லயும் பல்லிகள் கட்டாயம் சத்தமிட ஆரம்பிக்கும். முதல் விஷயம், உங்க வீட்டுல பல்லி இருக்கு அப்படின்னாலே உங்க வீட்டுல ஒரு தெய்வ சக்தி, நல்ல சக்தி நிறைந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். இதுலயுமே ஒரு சிலரோட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல பல்லி இருக்கு, ஆனா எங்க வீட்டுக்குள்ள இல்ல, வெளியில தான் இருக்கு, தலைவாசல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தலைவாசல்ல பல்லிகள் இருப்பதும் உங்கள் குலதெய்வம் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க தலைவாசல் தான். தலைவாசல்ல பல்லிகள் இருப்பது அந்த தெய்வம், உங்க குலதெய்வம் தலைவாசல்ல இருந்து உங்களை காக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. பல்லிகள் முதல்ல உங்க வீட்டுல பேசணும் அப்படின்னா வீட்டுல நம்ம வீடு துடைக்கும் நீர்ல வந்து ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருந்தாலே பல்லிகள் கட்டாயம் பேச ஆரம்பிக்கும். அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்ட் 1 வீடியோல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, வீடு துடைக்கும் நீர்ல வந்து கல்லுப்பு மஞ்சள் கலந்த தண்ணீர் கொண்டு வீடு துடைக்கும் போது வீட்டுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். அப்ப வந்து கண்டிப்பா பல்லிகள் பேச ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது செஞ்சுமே பல்லி சத்தமிடலை அப்படிங்கிறப்ப நீங்க வந்து புனித நீர்களால் உங்க வீட்டை சுத்தம் பண்ணணும். புனித நீர்னா என்ன? கடல் நீரை நம்ம புனித நீராக கருதப்படுவோம். அதாவது நீங்க வீடு துடைக்கும் நீர்ல கொஞ்சோண்டு கடல் தண்ணி கலந்து நீங்க வீடு துடைக்கலாம். அப்படி கடல் தண்ணி கிடைக்காத பட்சத்துல நீங்க வந்து மத்த புண்ணிய ஸ்தலங்கள்ல உள்ள தீர்த்த தண்ணியை நீங்க பயன்படுத்தலாம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா கங்கை தீர்த்தம், ராமேஸ்வரம் தீர்த்தம், இந்த தீர்த்தங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை ஒரு மூடி பயன்படுத்தலாம். அப்படி எதுவுமே கிடைக்காத போது நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்க அபிஷேகம் பண்ணும்போது பன்னீரோட தண்ணீர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சேகரிச்சு வச்சிருந்தாலோ, இல்ல உங்க குலதெய்வ கோவில்ல அந்த குலதெய்வ எல்லையில கிடைக்கக்கூடிய ஒரு தண்ணியை எடுத்துட்டு வந்து அதை நீங்க வீடு துடைக்கும் நீர்ல கொஞ்சமா கலந்து துடைக்கும் போது கண்டிப்பா உங்க வீட்டுல குலதெய்வம் பல்லிகளின் மூலம் பேச ஆரம்பிக்கும். இரண்டாவது விஷயம், உங்க வீட்டுல தொடர்ந்து தூபம் அப்படிங்கிறது போட்டுக்கிட்டே இருக்கணும். தூபத்துல நம்ம வாரத்துல ஒரு நாளாவது வெண்கடுகு குங்குளியம் சேர்த்து தூபம் போடுங்க அப்படின்னு சொல்லி பார்ட் 1 வீடியோல சொல்லியிருந்தோம். அப்படி போட்டுமே எங்க வீட்டுல வந்து பல்லி சத்தமிடவில்லை அப்படிங்கிற போது நீங்க வாரத்துல 2 அல்லது 3 நாட்கள் தூபம் போடலாம். அது எப்பப்பன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல 3 நாட்கள் தூபம் போடணும்.
குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல உங்க வீட்டுல உள்ள எல்லாருக்கும் எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது, உப்பு வரமிளகாய் வைத்து சுத்தி போடுறது, அது மட்டும் இல்லாம பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்பு அதை வந்து அப்படியே எரிச்சு எல்லா ரூம்கள்லயும் உங்க வீட்டுல எத்தனை ரூம் இருக்கோ எல்லா இடத்துலயும் காமிச்சு அதை வந்து வெளியில வச்சிடணும். வாசல்ல வெளில வச்சுட்டீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் இல்ல வேற ஏதேனும் கந்திஷ்டி இருந்தாலும் அது வந்து விலகிடும். ஒரு வீட்டுல கந்திஷ்டி அதிகமா இருந்தாலும் பல்லிகள் வீட்டுல சத்தம் போடாது. எந்த வீட்டுல அதிகமா எதிர்மறையா வீட்டுல பேச்சுக்கள் வருகின்றதோ அந்த வீட்டுல கண்டிப்பா பல்லிகள் சத்தம் போடாது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாசிட்டிவா நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது பல்லி அந்த நேரத்துல சத்தம் கொடுக்கும்போது அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது உன்னால முடியாது அப்படிங்கிற எதிர்மறை பேச்சுக்கள் அதிகமா ஒரு வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து பல்லிகள் சத்தம் போடாது. அது தெய்வ சக்தி உங்க வீட்டுல நிறைஞ்சிருந்தாலும் பல்லிகள் சத்தம் போடவே போடாது. ஏன்னா நீங்க பேசுறது எல்லாமே எதிர்மறையா இருக்கும்போது அந்த நேரத்துல பல்லிகள் கத்தும் போது அது அப்படியே உங்களுக்கு பலிக்கும். அதனால குலதெய்வம் கண்டிப்பாக எந்த வீட்டுல எதிர்மறை பேச்சுக்கள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த வீட்டுல பல்லிகளின் மூலம் சத்தம் கொடுக்காது.
கடைசியாக இது எல்லாமே நான் செஞ்சுட்டேங்க, அப்பையும் எங்க வீட்டுல பல்லிகள் இருக்கு, ஆனா
சத்தம் போட மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப பௌர்ணமியில் இருந்து கரெக்டாக 21 நாள், அது ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பெண்கள் இதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா தொடர்ந்து இதை செய்யணும். ஆண்கள் இதை தாராளமா எடுத்து செய்யலாம். என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நாணயம் முடிஞ்சு வச்சிருங்க. அது வந்து இந்த வழிபாடெல்லாம் பெண்கள் செஞ்சிருங்க. ஆண்கள் கையால நாணயத்தை முடிஞ்சு வச்சு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 11 ரூபாய் இல்ல 21 ரூபா 51 ரூபா உங்களால என்ன முடிகின்றதோ அந்த காசை வந்து முத நாள் முடிஞ்சு உங்க குலதெய்வ காலடியில வச்சு, அப்பா என் குலதெய்வமே, எங்க வீட்டுல வந்து நீங்க பள்ளி ரூபத்தில் எங்களுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி நாணயத்தை முடிஞ்சு வச்சிருங்க. முடிஞ்சு வச்சுட்டு ஆண்கள் தொடர்ந்து 21 நாட்கள் அசைவம் சாப்பிடாமல் காலையில எழுந்ததுமே உங்க குலதெய்வத்தின் பெயரை 21 முறை காலைல உங்க பூஜை அறைக்கு குளிச்சுட்டு போங்க. போயிட்டு 21 முறை உங்க குலதெய்வத்தின் பெயரை மனதார வேண்டுங்க. அப்பா என் குலதெய்வமே, எங்க வீட்டுல வந்து நீங்க பள்ளிகள் மூலம் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டு 21 நாளும் 21 ஒரு ரூபாய நீங்க முத நாள் நம்ம நாணயம் முடிச்சு வச்சிருவோம். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து 1 ரூபா நாணயம் மட்டும் அந்த குலதெய்வத்தின் காலடியில வச்சுக்கிட்டே வாங்க. இல்ல உங்கள்கிட்ட குலதெய்வ படம் இல்லைனாலும் உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு 1 ரூபா நாணயத்தை எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. வச்சுக்கிட்டு 21வது நாள் கண்டிப்பா உங்க வீட்டுல 100% பல்லிகள் சத்தமிட ஆரம்பிக்கும். இந்த 21 நாளுக்குள்ளேயே கூட பல்லிகள் வந்து சத்தமிடலாம். ஆனா 21 நாள் கணக்கு முடிச்சிருங்க, அந்த விரத நாளை முடிச்சிருங்க. 21 நாளுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க வீட்டுல பல்லிகள் சத்தம் போட ஆரம்பிச்சதுக்கு பிறகு நீங்க எப்ப உங்க குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களோ அப்ப அந்த நாணயங்களை எடுத்துட்டு போய் உங்க குலதெய்வ உண்டியல்ல செலுத்திருங்க. குலதெய்வம் உங்க வீட்டுல பல்லிகள் மூலம் பேசுறாங்க, இல்ல பேசணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படிங்கிறப்ப உங்க குலதெய்வத்தின் பெயரை எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல குலதெய்வம் பல்லிகள் மூலம் பேச ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.